ஓங்காரமாய் விளங்கும் நாதோ அதில் ரிங்காரமே இன்ப
கீதமும் ஓங்காரமாய் விளங்கும் நாதம். ஆங்கார உள்ளமே,
ஆ
ஆங்கார உள்ளமே அமைதியும் பெருமே, நீங்காத துயர் மாறினும் அது தருமே.
நீங்காத துயர் மாறி நீ உமதி தருமே.
நிகரேது புவி மீது, நிகரேது புவி மீது இயலும் இசையும் கலையும் ஜெகமதில் மகிழ் சுக சுரந்தரும்.
ஓங்காரமாய் விளங்கும் நாதம்
இசை பாடும் சுவையாலே அசைந்தாடும் நாகம்,
சரே கம பதனி இசை பாடும் சுவையாலே,
இசை பாடும் சுவையாலே அசைந்தாடும் நாகம்,
இசை பாடும் சுவையாலே அதிர்ந்தாடும் ராகம்.
இசை பாடும் சுவையாலே அசைந்தாடும் நாகம், இடர் சூழும் மலை மேவும் ஒளியாவும் ராகம், ஆவினங்கள் மகிழும் இசையே, பூவின் குரல் தொனியில் இசையே, காவியம் அதில் புகழும் இசையே, ஜீவிதம் அதில் திகழும் இசையே,
இதையே
தானேலோ என தீதிலாக அமுத கீதமே, தவழும் போதையார் மதலை தூங்குமே, இணையில்லாத கலையதாகும் எங்கும் புகழுறவே, கனிந்து நினைந்து ஓங்க
ஓங்காரமாய் விளங்கும் நாதம் அதில் ரிங்காரமே இன்ப
கீதம்
ஓங்காரமாய் விளங்கும்.
நாதம். ஒன்றாக காண்பதே காட்சி, புலனைத்தவனே தன் வீரமே வீரம், ஒன்றானும் சாகாமல் கற்பதே வித்தை, தனைப்பற யாவாமல் உண்பதே ஊனி என்பது கிணங்க. ஐமலை கலைமலையாக அகத்தின் வழியாக இதயத்தின் வழியாக ஆண்டவனை வழிபடுவதே சிறந்த காட்சியாகும். உலகத்தில் எப்பொருள் காலம் எதனாலும் அழிக்க முடியாத கல்வியை கற்பது சிறந்த வித்தையாகும். பிறரிட்ட ஏவலை செய்து அவரிட்ட உணவை உண்பதை காட்டிலும் நம்மால் முயன்று உழைத்து கிடைத்த உணவை உண்பது சிறந்த உணவாகும் என்பதற்கு அந்த குறிஞ்சினத்தை பார்க்கின்ற பொழுது ஓங்கிய மலைகள் உயர்ந்த மலை சாலைகளை வா வா என்று வரவேற்கிறது. எங்கே நோக்கி பச்சை பச்சை புல்வெளிகள் பறந்து வருந்த அற்புதத்தில் பலவிதமான வண்ண மலர்களை பார்க்கின்ற பொழுது இறைவனால் படைக்கப்பட்ட அற்புதமான இடம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய நிலங்கள் ஐந்து. மலை மலை சார்ந்த இடம் குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த இடம் முல்லை, வயலும் வயல் சார்ந்த இடம் மருதம், கடலும் கடல் சார்ந்த இடம் நெய்தல், மணலும் மலர் சார்ந்த இடம் பாலை. இறைவனால் நிலங்களால் மனிதன் பிரிக்கப்பட்டிருந்தாலும் இப்படிப்பட்ட சிறப்பான இடத்தை பார்க்கும் பொழுது உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக,
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக,
மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக. காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவக்கும் அலைகளிலே,
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக. தவழும் நிலமாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம்,
குயில்கள் வாழும் கலை கூடும்,
கொண்டது எனது அரசாங்கம், குயில்கள் பாடும் கலை கூடம், கொண்டது எனது அரசாங்கம்.
உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்
அன்னை மனமே என் கோவில்,
அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக.
சுந்தரனை கேட்ட சுந்தரவல்லியின் காதலை அரங்கேற்றம் செய்யக்கூடிய அற்புதமான நிகழ்வு. வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் நிறைந்தது என்பதை பறைசாற்றுவதுமாக இந்த இடத்திலே சிறப்புகள் பல நடக்க காத்துக் கொண்டிருந்தாலும் இன்னவளுக்கு நான் கொண்ட காதல் அஞ்ஞானத்திலே வாழும் அவளுக்கு வேண்டிய வரவை பற்றி அறிந்திருக்க நியாயம் என்ற காரணத்தால நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன்.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்,
என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன், உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன்.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்,
என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார், மலை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தார்.
நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார்,
மலை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தார். உன் மலர் கூந்தல் அலைப்பாய அவர் என்ன சொன்னார்,
உன் மலர் கூந்தல் அலைப்பாய அவள் என்ன சொன்னார்,
உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார். உன் மலர் கூந்தல் அலைப்பாய அவர் என்ன சொன்னார், வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார்.
நீ இல்லாமல் நான் எங்கே உறவாட வந்தேன்,
உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன்.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்,
என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். பொன் வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத, மலை கொஞ்சம் கையாலே மெதுவாக மோத.
பொன் வண்டொன்று மொழியொன்று முகத்தோடு மோதே உன் வளையல் கையால் இது என்ன தேரே.
உன் கரும் கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக
உன் கருங்கூந்தல் அலைந்தோடி மேகங்களாக
நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற. உன் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற. நீ இல்லாமல்
நான் இங்கு தனியாக நின்றேன்.
இளமைக்கு துணையாக தனியாக வந்து நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். அருகிலே தென்னைமரம் இருக்க எந்த ஒரு சத்தம் இதுவரை கேட்கவில்லையே. ஆலோலம் என்ற குரல் அற்புதமாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பாலையும் தண்ணீரையும் ஒன்றாக கலந்து வைத்தாலும் பாலின் சுவை மட்டும் அறிந்து விடும் அன்னப்பறவை போல ஆலோலம் என்ற குரலை கேட்கின்ற பொழுது நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீர் அலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீர் அலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
மானினமும் மீனினமும் மயக்குகின்ற விழியோ.
நிலவு ஒரு பெண்ணாகி
உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ. உருவம் ஒரு வில்லாக, பார்வையொரு கலையாக,
உருவம் ஒரு வில்லாக,
பார்வையொரு கலையாக, பருவம் ஒரு களமாக போர் தொடுக்க பிறந்தவளு. குறுநகையில் வண்ணத்தில் குழி விழுந்த
கன்னத்தில்
சுவையை தான் கொடுத்ததெல்லாம் இவள்தான்.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற
பவளம் என்ன விரலகமும் பசுந்தளி போல் வளைக்கரமும்
தேன்கனிகள் இருபுறமும்
தாங்கி வரும் பூங்கொடியோ ஆழ்கடலின் சங்காக மீன்கழுத்து அமைந்தவளோ.
ஆழ்கடலின் சங்காக மீன்கழுத்து அமைந்தவனோ.
யாழிசையில் மொழியாக வாய்மொழிதான் மலர்ந்தவளோ. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, உலவுகின்ற செந்தணலில் ஒளி எடுத்து சந்தனத்தில் உயிர் கொடுத்து பொன் தகட்டில் வார்த்து வைத்த பெண் உடலை என்னவென்பே.
மடர்வாடை துணையிருக்க
மச்சம் ஒன்று அதில் இருக்க,
மடர்வாடை துணையிருக்க
மச்சம் ஒன்று அதில் இருக்க, படைத்தவனின் திறமையெல்லாம், படைத்தவனின் திறமை எல்லாம் முழுமை பெற்ற அழகி என்பே.
நிலவு ஒரு பெண்ணாகி
உலவுகின்ற அழகோ நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. சிறப்பான மான் ஒன்றை தேடி வந்ததாக கூறி உள்ளே நுழைவதற்கு காரணத்தாலே.